வந்திருப்போம். நம்ம ஒரு இடத்துக்கு வரப்போ பேச தயங்கியிருப்போம். நம்ம என்ன உடை உடுத்துறதுன்னு தெரியாது. அஹ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறப்போ ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனில் அவங்களுக்கு இடம் கிடச்சிரும். அண்ணா யூனிவர்சிட்டியில் அவங்களுக்கு இடம் கிடச்சிரும். ஆனால் அங்கே போயிட்டு படிக்க முடியலன்னு ட்ராப் அவுட் ஆவாங்க. அந்த தாழ்வு மனப்பான்மையிலேருந்து விலகாமல் அவங்கள தொடர்ச்சியாக அதுக்குள்ளே பயணம் பண்ணுறதுக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ண முடியும்னு யோசித்து நிறைய அறிஞர்களுடைய பங்களிப்போட அஹ் கிட்டத்தட்ட இப்போது பத்திரிகையாளர் ஞானியெல்லாம் நான் ஞாபகம் வருது எனக்கு சொல்கிறப்போ, இன்னைக்கு இறந்துருக்காரு. ஆனால் இந்த பயிற்சிகளை வடிவமைக்கிறதுல பத்திரிகையாளர் ஞானி உட்பட நிறைய பேருக்கு வந்து நிறைய பங்களிப்பு இருக்குது. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய பங்களிப்பு கொடுத்து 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 இருபது வருஷ ஜேர்னி இன்னைக்கு நடந்திருக்கு. பட் இப்போ வரைக்கும் எங்களுக்குன்னு ஒரு இடம் இல்லாமல் தான் இதை பண்ணியிருக்கோம். இப்போது இதுக்கான தேவையும் அவசியமும் அதிகரிச்சுட்டே போனதால் சூர்யா சார் அவருடைய முழு பங்களிப்பில் இந்த அஹ், க இந்த இந்த இடத்த வந்து இடமும் இந்த கட்டிடத்தையும் உருவாக்குறதுக்கு கொடுத்தாரு. அது கூட எனக்கு பெரிய விஷயமா இல்லை. இது எப்படி உருவாகணுங்கிறதுல டே ஒன்லேருந்து அதனுடைய பங்கேற்பு, வடிவமைப்பு என்ன மாதிரி இருக்கணும், பசங்களுடைய தேவை என்ன, இந்த இடம் என்ன மாதிரி பயிற்சிகள் உள்ளடக்கி இருக்க போது, அதுக்கு எந்த மாதிரி இருக்கணும், காற்று எப்படி வரணும், வெளிச்சம் எப்படி இருக்கணும், இப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் பங்கெடுத்து பங்கெடுத்து எனக்கு தெரிஞ்சு அவர் வீட்டுக்கு என்ன ஆர்வம் காட்டி பண்ணாருன்னு தெரில, இதில் அவர் கொடுத்த ஆர்வம் ரொம்ப அதிகம். ஸோ இப்படி எல்லா வகையிலும் பார்த்து செய்த இது ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும் நம்புகிறோம். வழக்கம் போல் உங்களுடைய அன்போடும் ஆதரவோடும் இந்த பயணம் சிறப்பாக தொடரணும்னு அஹ், கேட்டுக்கிறேன். நன்றி.
ஒரு வீட்டில் வந்து பெற்றோர் இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க. பட் ஒரு வீடு அம்மா இல்லாட்டி இயங்கவே முடியாது. ஆஹ் ஜெயஸ்ரீ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் அகரம் கொடுத்தது வந்து நான் வார்த்தைகளில் சொல்ல முடியாது, வார்த்தைகளில் நன்றியும் சொல்ல முடியாது. இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து ஒரு வாழ்க்கையை எப்படி அமைஞ்சுக்கணும், ஆஹ் இந்த குழந்தைகள் இருக்காங்கன்னா இந்த குழந்தைகளுக்கு வந்து முழு முதல் முதல்ல பார்த்த ஒரு முகமாக வந்து கண்டிப்பாக ஜெயஸ்ரீ இருப்பாங்க. ஆஹ் ஜெயஸ்ரீ மூலமாக ட்ரெயின் ஆன வாலண்டியர்ஸ் அத்தனை பேர் இருக்காங்க. ஜெயஸ்ரீ மூலமாக வந்து ஆஹ் முழுமை அடைஞ்ச வாழ்க்கை முழுமை அடைஞ்ச மாணவிகள் மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்பா அம்மா கிட்ட கூட சொல்ல முடியாத விஷயங்கள் வந்து அஹ், ஜெயஸ்ரீ கிட்டேயும் அவங்களோட அண்ணா அக்காக்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஆம், வார்த்தைகள் பத்தாது. அஹ், அகரம் அஹ், இன்னைக்கு இருபது வருஷமா நின்றுட்டு இருக்கு, எல்லாருக்கும் அஹ், போய் சேர்ந்துருக்கு. அஹ், இவ்வளவு வருஷமா வந்து அஹ், எந்த குறையும் இல்லாம நடந்துட்டு இருக்கு. அஹ், இன்னும் நிறைய பண்ணும் அப்படிங்கிற ஆர்வத்தை எனக்கு தூண்டிட்டு இருக்கு அப்படின்னா வந்து அஹ், ஜெயஸ்ரீ ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அஹ், அகரமோட இன் அண்ட் அவுட் வந்து ஜெயஸ்ரீ அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அஹ், நிறைய கதைகள் இருக்கு சொல்றதுக்கு அகரம் பத்தி. அஹ், ஜெயஸ்ரீயும் I want her to share few words and introduce Agaram to press.
நன்றி. ஸோ இது அவர் பேர் ஜெயஸ்ரீன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அந்த பேருக்குரியவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாலண்டியரும் ஒவ்வொரு முன்னாள் மாணவரும் இதுக்கு சப் காரணமாக இருக்கிற, இது இயங்குறதுக்கு காரணம்.